இப்ப என் மாமியார் காடி எதுக்கு இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான்னு தெரியலையே. இவ இருக்கிற நேரம் காக்காவுக்கு சாப்பாடு வச்சு அதை ஒரு சண்டையாக்கிடுவாளே. அத்தை, எதுக்குதான் இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? உள்ள போய் இருக்க கூடாதா? ஏன் இப்படி வெயில? உனக்கு என்ன பார்த்தா வெயில்ல கட்டில போட்டு உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி இருக்கா? எனக்கு மேல மரம் இருக்கிறது உனக்கு கண்ணுக்கு தெரியலையா? இப்ப நீ எதுக்கு இங்க வந்த? கொஞ்ச நேரம் என்ன நிம்மதியா இருக்க விட மாட்டீங்களா? என் மாவன் சொல்லி விட்டானா, எங்க அம்மா பின்னாடி போனா அவ என்ன செய்யான்னு பாத்துட்டு வான்னு சொல்லி விட்டானா, அதான் நீ எனக்கு பின்னாடியே வந்து நிக்கிறியா? இல்லத்த, காக்காவுக்கு சாப்பாடு வைக்கிறதுக்கு வந்தேன், அதான் உங்களை பார்க்கவும் நான் ஏதாவது தப்பா நினைச்சே பேசிட்டு இருந்தேன். ஆமா ஆமா, இல்லாட்டாலும் நீங்க எதுவுமே பேச மாட்டீங்க, எனக்கு அது தெரியாது. எனக்கு காது குத்தி இருக்காங்கடி, பொண்ணுக்கு 2 குத்தி இருக்காங்க. எல்லாரும் காது குத்துனா 2 காதுல தான் குத்துவாங்க, இவளுக்கு மட்டும் தான் அதிசயமா குத்திருக்காங்க. ஏட்டி, யாராவது ஒரு ஆள் இப்படி இருப்பாங்களாட்டி? டெய்லி காக்காவுக்கு சோறு வைக்கிறதுக்கு மெனக்கட்டு ஒரு டைம், நீ குடுக்கற டைமுக்கு கரெக்டா வந்து நிக்குதே. இப்ப இவகிட்ட இருந்து தப்பிக்கணும். இந்த எலும்பி வந்தான்னா நம்ம தப்பிச்சிடலாம். அவளை இன்னும் காணுமே. குண்டம்மா, நீ இங்கதான் இருக்கியா? இவ்வளவு நேரம் வீட்டுக்குள்ள ஃபுல்லா தேடி அலைஞ்சிட்டு வந்திருக்க. உன்னை எவட்டி வீட்டுக்குள்ள போய் அலைய சொன்னது? நீ ஒரு சத்தம் போட்டா நான் இங்க இருக்கேன்னு நான் சத்தம் கொடுக்க போறேன். உன்னை யாரு சத்தம் கொடுக்காம வர சொன்னது? வாங்கக்கா, வெளியில போயிருந்து கதை பேசுவோம். சரி எலும்பி, போவோம். அப்புறம் நீ போகும்போது நல்லா குனிஞ்செடுத்து போ, என்ன? இல்லைன்னா அப்புறம் வாசல் வந்து உன் தலையில தான் இடிக்கும். உன் அளவுக்கெல்லாம் நான் வாசல் கட்டி வைக்கல, என் ஹைட்டுக்கு தான் நான் வாசல் கட்டி வச்சிருக்கேன். அப்புறம் மருமோளே, நீ காக்காவுக்கு சோறு வச்சுட்டே இரு, என்ன? புருஷனுக்கு சோறு வைக்காதோ இல்லையாம்மா, காக்காவுக்கு கரெக்டா சோறு வைக்கா. நல்ல மருமக தான் எனக்கு. ரெண்டு பொறணிகளுக்கு போயிடுச்சு வரலாம், போய் தொலையட்டும். என் மாமியாருக்காரி ஒரு காக்காவுக்கு ஒரு நாய்க்கு சோறு கூட வைக்க விட மாட்டா. இவளை எப்படிதான் வீட்டுல வச்சு வளர்த்தணும்னே தெரியல. என்ன எலும்பி வெக்க காடா இருந்ததுடி, அதுக்குதான் பின்னாடி சேரு போட்டு உட்காரலான்னு போனேன். அங்க என் மருமக வந்துட்டா காக்காவுக்கு சோறு வைக்கேன்னு. அவ காக்காவுக்கு சோறு வைக்கிறேன்ற பேர்ல என் தூக்கம் தான் நாசமா போச்சு போ. நீ வேற கரெக்டா வந்துட்டியா? அவளுக்கு இப்ப தோதா போச்சு, அங்கேயே தான் இருப்பா. இன்னும் அவ நல்லா நீட்டி நிமித்தி அந்த கட்டில தூங்கிடுவா பாத்துக்கோ. நம்ம இப்ப போனாலும் வேணுமா மாட்டா. சரிக்கா, அதை விடுங்க. அவ தூங்குறா இல்ல என்னன்னு செஞ்சுட்டு போறா. கிளப்பிட்டு இருக்கீங்க.
இவன் நான் இருக்குது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? அடிக்கடி நீ இங்க வந்து இருந்து கதையில பேசிட்டு இருக்கா. வீட்டுல ஒரு புள்ள பசியில இருப்பானேன்னு உனக்கு கொஞ்சமாவது அக்கறை இருக்காமா? நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தனா இன்னைக்கு அப்பா வரவும் நான் சொல்லி கொடுத்துருவேன் பாத்துக்கோ.
எல்லாம் உனக்கு என்ன பிரச்சனை? ஒரு மனுஷிய கொஞ்ச நேரம் கூட நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிற, வீட்டுல இருந்து டிவி பார்க்க விட மாட்டேங்கிற, நீ கடந்து டிவி பார்த்துட்டு இருக்க. அப்ப நான் என்ன செய்வேன்? உன் மூஞ்ச பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருப்பேனா?
உன்னை எவன் ஏன் மூஞ்ச பார்த்துட்டு இருக்க சொன்னா? நான் பாக்குற சேனலை நீயும் பார்க்க வேண்டியதுதானே? உனக்கு சீரியல் பார்க்கணும், நீ ஒரு சீரியல் பைத்தியம் ஆயிருவமா.
எல்லாம் என்கிட்ட வாய் கொண்டு அடிக்காத, அப்புறம் உன் வாயில நான் கொல்லிக்கட்டை எடுத்து தேய்ச்சி விட்டுருவே பாத்துக்கோ. பிள்ளையா பிள்ளை மாதிரி பேசி பழகு. என்ன உனக்கு பசிக்குதுன்னா வீட்டுல கிச்சனுக்கு போ, சாப்பாடு இருக்கும், எடுத்து தட்டுல போட்டு தின்னு. உனக்கு இப்போ ஊட்டி விடுவாங்களா யாராவது வந்து?
அப்படியாம்மா சொல்லுத? நான் கிச்சனுக்கு போய் நானே நீ அதுக்கப்புறம் நீ என்ன செய்யன்னு பாப்போம்.
ஏல, உனக்கு என்னல பிரச்சனை? சாப்பாடு வேணும்னா சாப்பாடு வேணும்னு கேட்டுட்டு போக வேண்டியதுனால, சாப்பாடு வேணும்னா கிச்சன்ல சாப்பாடு இருக்குன்னு சொல்லுதல்ல அவ, எடுத்து கொண்டு போய் போட்டா என்னல உனக்கு? உனக்கு சாப்பிடுறதுக்கு அவ்வளவு கஷ்டமா? அதுக்கு இப்பதான் வந்து இருக்கா அவ. உனக்கு காலையில இருந்து வேலை செஞ்சுட்டு தானே இருந்தா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கான்னு வந்த அவளை போட்டு இழுத்துட்டு கிடக்க. பிள்ளைய பாரு பிள்ளைய, மூஞ்சியும் முகரையும்.
ஏக்கா நீங்க அவனை எதுவும் சொல்லாதீங்க, அவன் கள்ள பையனாக்கும். நீங்க ஒரு வார்த்தை சொல்லி தான் திட்டிருப்பீங்க. உங்க அப்பா கிட்ட 10 வார்த்தை சொல்லுவாங்கக்கா. அவன் லேசுப்பட்ட ஆளு கிடையாதுக்கா. சரி சரி சரி. அவ அப்பா வந்து அவன் வந்து என்கிட்ட பேசட்டும், உன் மாப்பிள்ள வந்து என்கிட்ட பேசட்டும், அப்புறம் இருக்கு அவனுக்கு. ஏன் இங்க வந்து நீ சண்டை இழுக்கலாம்னு வந்தியா? வீட்டுல போய் கிச்சன்ல சாப்பாடு இருக்கலாம், நீ எடுத்து சாப்பிட்டுட்டு பேசாம டியூஷனுக்கு போற வேலையை பாரு. இல்லைன்னா திரும்ப படுத்து கிடந்தா அந்த டிவியை பாரு போ.
சரி சரி பாப்போம். இன்னும் நீங்க எவ்வளவு நேரம் இப்படி இருந்து பேசுறீங்கன்னு நானும் பார்க்கத்தானே போறேன், பாக்குறேன்.
ஏக்கா, உங்க மருமகளுக்கு வீட்டுக்கு பின்னாடி இருக்க வேலையை தான் பார்க்க தெரியுமா? வீட்டுக்கு முன்னாடி மரத்துல இருந்து இலை இவ்வளவு கொட்டி கிடக்குதே, இதை கூட்டி அழணும்னு அவளுக்கு தெரியாதா? இப்ப வருவா பாரு, இப்ப விளக்கமாத்தோட தான் வருவான். நீ வேணா பாரு, அவ எப்படி வருவான்னு உனக்கே தெரியும். ஏக்கா, உங்க வீட்டுல ஏதாவது பூனை ஏதாவது வளர்க்கீங்களாக்கா? உங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு பூனை வந்து நின்னுட்டு இருக்கு. நான் எங்கிட்ட பூனையை வளர்க்குறேன்? நான் வளர்த்த ஒண்ணே சரியில்லாம வளர்ந்துருக்கு. இதுல நான் பூனை வளர்க்குறது ஒண்ணுதான் எனக்கு கேடா. இல்லக்கா, கொஞ்சம் அங்க பாருங்க, ஒரு பூனை வந்து உங்க வீட்டுக்கிட்ட தானே நின்னுட்டு இருக்கு. ஆமாட்டி, இந்த பூனை ரொம்ப நேரமா வாட்டி இங்க நிக்குது, எதுக்கு வந்து நிக்குதுன்னு தெரியலையே. இல்ல, இது இப்பதான் வந்து இருக்கு. சரி விடு, அது எதுக்கு வந்திருக்குன்னு தெரியாது, யாரோட பூனைன்னு நமக்கு தேவையில்லை. அது சாப்பாடு ஏதாவது வைப்பாங்களான்னு வந்திருக்கும். அட மியா குட்டி, எப்ப வந்த நீ? என்ன தேடி சொல்றாவா? மியா குட்டியா? இது இவ யார கூப்பிட்டுட்டு இருக்கா? எக்கா, அந்த கொடுமைய நீங்களே திரும்பி பாருங்கக்கா. உங்க மருமக என்ன வேலை பார்த்துட்டு இருக்காங்க? ராணியக்கா, சாயந்தரம் காப்பி போடுறதுக்கு பால் இல்லாம இல்லாம போதுட்டி, எங்க போகுதுன்னே தெரியல அப்படின்னு புலம்பிட்டே இருந்தேல. அந்த பாலெல்லாம் இந்த பூனைக்குதாக்கா போகுது. உங்க மருமக எந்த காரியம் பண்ணிட்டு இருக்கான்னு பாத்தீங்களாக்கா? அதானே இன்னைக்கு மாவும் வரட்டும், இன்னைக்கு அவளுக்கு இருக்கு. காலையில 1 லிட்டர் பால் வாங்கினேன், சாயந்தரத்துக்கு காப்பி போட்டு தானு கேட்டா அத்தை பால் இல்லத்த, பாலெல்லாம் தீந்து போச்சுன்னு சொல்லுவாட்டி. அவ இந்த பூனைக்கு வச்சதை இவ்வளவு நாளும் என்கிட்ட சொல்லலையேட்டி. ஐயோ, நான் வேற இவங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கிறத கவனிக்காம பூனைக்குட்டியை நான் கூப்பிட்டு நான் பால் வச்சுட்டேனே. இப்ப இவங்க என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியலையே. எங்க அத்தைக்காரியை கூட கொஞ்சம் சமாளிச்சிடும் போல இருக்கு. இந்த எலும்பி எங்க அத்தை ஏதாவது பேசினாலும் இவன் எடக்கு முடக்கா ஏதாவது சொல்லி எங்க அத்தை ஏத்தி ஏத்தி விட்டுட்டு இருப்பாளே. கூட கொஞ்சம் எங்க அத்தை என்ன திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டுமா, என் புருஷங்காரே வரவும் அவன்கிட்ட சொல்லி எல்லாத்துக்கும் கூட கொஞ்சம் சண்டை இழுத்து விட்டுருவாங்களே. அதெல்லாம் இப்ப ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. கடவுளே, இன்னைக்கு நைட்டு நான் தூங்கின மாதிரி தான். மருமோளே, நீ என்ன செஞ்சிட்டு இருக்க? நீ பாக்குற கூத்தையெல்லாம் பின்னாடி உட்காந்து பாத்துட்டு தாமா இருந்தேன். ஏன்டி, நான் சாயந்தரம் நேரம் ஒரு காஃபி போட்டு கேட்டா பால் இல்லத்த, பாலெல்லாம் தீந்து போச்சுன்னு சொல்லுவியே. இந்த பூனை காட்டி நான் பால் வாங்கிட்டு வரேன். காலை எந்திரிச்சு போய் உனக்கு வெக்கு வெக்குன்னு 1 லிட்டர் பாலை வாங்கிட்டு வந்து கையில கொடுத்தா நீ இந்த பூனைக்கு 1/2 லிட்டர் பாலை ஊத்திட்டு இருக்க. ஏன்டி இரு, என் மாவன் வரட்டும், இன்னைக்கு உனக்கு இருக்குடி. அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, நான் இனிமே இந்த மாதிரி எல்லாம் பூனைக்கு பால் வைக்க மாட்டேன். ஒரு நாள் வந்து அது பாவமா நினைச்சிட்டேன், அதாத்த பூனைக்கு பால் வச்சேன். அதை வச்சதை பார்த்து டெய்லி வந்துருச்சுட்ட. அதை டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் பால் நான் ஊத்தி கொடுப்பேன். உங்க பையன்கிட்ட சொல்லி இந்த பிரச்சனையை பெருசாக்கி விட்டுறாதீங்க அத்தை. ஏக்கா, உங்க மருமகளுக்கு வாயில ஒண்ணு போடுங்கக்கா, கொடுத்துட்டு என்ன பேச்சு பேசுறா பாருங்க. கேட்டி, உனக்கு ஒரு அறதான். அத்தை, நான் பண்ணது தப்புன்னு சொல்லி நீங்க என்ன அடிச்சு போட்டீங்களா? இருங்கத்த, உங்க மகன் வர விட்டு நான் சொல்லுவேன் கண்டிப்பா. இதை சாப்பாடே வச்சு தீத்துருவான்னு நினைக்கேன்க்கா. இவ எங்க இருந்துக்கா இவளை புடிச்சிட்டு வந்தீங்க? இவ ஏதாவது சூழ ஏதாவது இருந்தாலாக்கா?
எவளுக்குடி தெரியும் இவன் எங்க இருந்தான்னு யாருக்கு தெரியும்? நான் என்ன இவளை பார்த்துட்டா இருந்தேன். என் மாமன்காரன் தான் இவளை எங்க இருந்து கூட்டிட்டு வந்தான். சரி கூட்டிட்டு வந்துட்டானே, நாம திருப்பி இவளை அனுப்பக்கூடாது, நம்மளும் ஒரு பொண்ணு தானே அப்படின்னு நினைச்சுதான் இவளை கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். இவன் வந்த நாளையில இருந்து மனுஷனை மதிக்காத இந்த நாய்க்கு பூனைக்கு மாத்தாண்டி இந்த வீட்டுல மதிப்பு இருக்கு, மனுஷனுக்கு ஒரு மதிப்பும் இல்லட்டி. நான் பெறலாட்டி இவ்வளவு நாள் என்கிட்ட போய் சொல்லியிருக்காடி, அவளை கண்டுபிடிக்க மாட்டேன்னு நினைச்சாக்கா போய் சொல்லியிருப்பா. நான் கண்டுபிடிச்சிட்டேன்ல. எப்பா மாமியாருக்கும் மருமகளுக்கும் இன்னைக்கு என்னால முடிஞ்ச ஒரு பிரச்சனையை இழுத்து விட்டுட்டேன். இப்பதான் என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கப்புறம் போயிட்டு வரட்டா, வீட்டுக்கு போயிட்டு வரேன். இந்த பையன் வேற போனானே, சாப்பாடு எடுத்து சாப்பிட்டானா என்னன்னு, அவன் சாப்பிடலைன்னா அவன் அப்பா வரவும் அப்படியே சொல்லி கொடுத்து வீட்டுல அங்க ஒரு பிரச்சனையாக்கி விட்டுருவான்க்கா. நான் அவனுக்கு போய் சோறு போட்டு கொடுக்கேன். இல்லைன்னா அவன் சாப்பிட்றந்தானா சாயந்தர நேரத்துக்கு வீட்டுல லைட் எல்லாம் போட்டுட்டுக்கா, நான் பொறுமையா வாரேன். எனக்கா எங்க.